பிரியமுள்ள பங்கு மக்களே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்கள், என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது. வல்லவராம் கடவுளை நினைத்து என் மனது பேருவகை கொள்கிறது. அவர் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். வல்லவராம் என்பது அவர் பெயர். அன்னை மரியா இறைவனை நோக்கி புகழ்ந்து பாடிய புகழ்ச்சி பாடல். என்னுடைய மனதும் அப்படித்தான் இருக்கிறது. ஆகட்டும், எது வந்தாலும் ஆகட்டும். வேளாங்கண்ணியில் மழை வந்தால் பங்கு மக்கள் சொல்கிறது, பங்கு சாமியாரை தூக்கி வெளியில் போட்டிங்கன்னா மழை போயிடும். 29ஆம் தேதி நாம் கொடியேற்றினோம். ஆயருடைய தலைமையில் திருப்பலி நிகழ்ந்து முடித்த பிறகு எப்படி மழை பெய்தது என்பது உங்களுக்கு தெரியும். அதை பார்த்தும் நான் சிரித்தேன். பிறகு இடையில் 3ஆம் தேதி பயங்கரமான மழை. தேர் தூக்குவோமா முடியாதா? நான் சொன்னேன், அந்த தேரை தூக்குறோம். 7:45 மணி வரைக்கும் மழை, ட்ரிஸ்லிங், தூக்குங்க தேரன்னு. தேர் மந்திரிச்சோன்னா டிராப்ஸ்லாம் நின்று போச்சு. அற்புதமாக தேர் போயிட்டு வந்தது. பிறகு 5ஆம் தேதியும் லைட்டாக அப்படி வந்து காமிச்சிச்சு போயிட்டு. நேற்று உங்களுக்கு தெரியும், மாலை திருப்பலி முன்பாக மேகம் இருண்டது. அன்னையினுடைய அருளால் ஆசிரால் நாம் இந்த ஆண்டு பெருவிழாவை நேற்றிலிருந்து பங்கு மக்களும் சரி பக்தர்களும் என்னை பார்த்து, இந்த வருஷம் திருவிழா ரொம்ப சூப்பர். கூட கொடி இறக்கிட்டு வந்தப்போ சொன்னாங்க ரெண்டு பங்கு மக்கள், கண்ணீரே வருது ஃபாதர், ஆனந்த கண்ணீர், அவ்வளவு சிறப்பாக இருந்தது, எந்த குறையும் இல்லை, எந்தவித ஒரு அசம்பாவிதம் இல்லை. எனவே அவ்வளவு வெகு சிறுமையாக எந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கொடியேற்றத்துக்கும் பயங்கரமான கூட்டம், திருவிழாவுக்கும் கூட்டம். எனவே இந்த நன்றி பெருக்கோடு நான் இருந்து கொண்டு கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற அந்த வேளையில் ஆகட்டும் என்ற அந்த வார்த்தையினுடைய ஒரு மையத்தை வச்சு ஏன் இப்படி நடந்தது, ஏன் இன்னைக்கு நாமெல்லாம் இருக்கிறோம், இது கடவுளால் நிகழ்ந்துள்ளது, கடவுளுடைய அருளால் நிகழ்ந்துள்ளது, அன்னையினுடைய அருளால் நிகழ்ந்துள்ளது. ஏன்னா இது கடவுளுடைய திட்டம். இன்றைய முதல் வாசகம் என்ன சொல்லுகிறது என்றால், பெத்லகேமே, எஃப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, பெத்லகேம் அப்பம் நிறைந்த நகர், தாவீதுடைய சொந்த ஊர், யூதாவின் குடும்பம் சேதாக இருக்கின்றாய், உன்னை ஆளப்போகின்றவர். இந்த சின்ன ஊர் அப்பையில் 1000 பேர் தான் இருந்தாங்க அந்த பெத்லகேமில். இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்ற உன்னிடமிருந்தே தோன்றுவார். ஏன்னா அந்த குடும்பத்திலிருந்து தான் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான், அந்த குடும்பத்தை சார்ந்திருப்பாருக்கு தான் இந்த நற்செய்தியிலே மரியாவினுடைய பேர் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் நம்ம திருஅவையினுடைய வரலாற்றில் 3 பேருடைய விழாவைத்தான் நாம் கொண்டாடுகின்றோம். இந்த 3 பேருடைய பிறப்பு விழாவிலே கடவுளுடைய சித்தம் இருந்திருக்கிறது, ஆகட்டும் இருந்திருக்கிறது. கடவுள் உலகத்தை சிறப்பே ஒளி உண்டாகட்டும், இயற்கை உண்டாகட்டும், விண்மீன் உண்டாகட்டும், அப்படிதான் ஆகட்டும் என்று சொல்லி படைத்தார். அப்பொழுது கடவுளுடைய அந்த திட்டம் காரணம் என்னவென்றால், அன்னை 3 பேருடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். கிறிஸ்துமஸ் டிசம்பர் 25 ஆண்டவருடைய பிறப்பு விழா, ஜூன் மாதம் 24ஆம் தேதி திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழா. வயசான காலத்தில் சக்கரியாவுக்கும் எலிசபெத்தாவும் பிறந்தவர், இயேசுவுக்கு உறவினர். அன்னை மரியாவினுடைய பிறப்பு விழா, இந்த 4. ஆனால் இந்த 4ஆம் தேதி யான் என்பதற்கு ஒரு வரலாற்றில் அப்படியே ஒரு நூல் போட்டு இந்த மறைவுரையை நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். காரணம் என்னவென்றால் அதுவும் கடவுளுடைய திட்டம். ஆண்டவர் இயேசுவும் கடவுளுடைய பரிசுத்த நிலைமையினால் பிறந்தவர். திருமுழுக்கு யோவானும் வயசான காலத்தில் பிறந்தவர். அன்னை மரியாவும் வயசான காலத்தில் கடவுளுடைய அருளால். ஏன்னு கேட்டால் ரூபன் அவரை வந்து சோக்கின் அம்மா அடி மரியாவுடைய அந்த கோயிலுக்கு வந்து வர்றப்போ குழந்தை இல்லைங்கிறதுனால எபிரேயர்களுடைய பழக்கப்படி அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். அப்போ ரூபன் குலத்தவர் வந்து அவரை தள்ளி விடுறாரு. அவர் போய் ஒரு குகையில் உட்கார்ந்து அழுது ஜெபிக்கிறாரு. வீட்டில் காணமேன்னு அண்ணன் அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ சம்மன்னு சொல்கிறாங்க மாதாவுக்கு அண்ணாவுக்கு தோன்றி, உன்னிடத்திலிருந்து ஒரு பெரிய வல்லமையான கடவுளுடைய அருள் வரப்போகின்றது, அதன் மூலமாக வருகின்ற அந்த வித்து உலகம் முழுவதும் அது ஆளப்படும், அவளை பேறு பெற்றென்பார்கள். ஏன்னா அன்னை மரியா உருவான அந்த நாள் கருவான நாள். காரணம் கடவுளுடைய அருளால் வயதான காலத்திலே பிறந்தவ கன்னி மரியா. ஆனால் அந்த அன்னை பிறந்த நாள் என்னன்னா அதுக்கு ஒரு வரலாற்று இருக்கிறது. என்னன்னு கேட்டால், பெத்சாயிதா குளம் எருசலேமில் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் தான் சோக்கின் அன்னம்மாளுடைய வீடு. அந்த குளத்துக்கு பேர் வெள்ளை பசிலிக்காங்கிறது. அங்கே தான் மாதா குழந்தை இயேசு வச்சிருந்தப்போ அந்த பால் சிதறுகின்ற பொழுது அந்த இடமெல்லாம் பட்டதுனால வெள்ளையாக இருக்கும். மாதா குழந்தை காட்சி கொடுக்குற அந்த அந்த காட்சி ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். அது கீழே இருக்குது. அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்க்க முடியாது, என்னுடைய கம்ப்யூட்டரில் இருக்குது. நான் அங்கே பெத்லகேம் சென்ற பொழுது அந்த இதை பார்த்தேன். அந்த இடத்துல அந்த திருத்தலம் கட்டியிருக்கிற அந்த அண்ணாவினுடைய அந்த இடம், அங்கு 5வது நூற்றாண்டிலே ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயம் அன்னை மரியா பிறந்ததற்காக அது அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஆலயமாக இருக்கின்றது. அந்த நாள், அந்த அன்னையினுடைய ஆலயம் நேர்ந்தளிக்கப்பட்ட நாள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி. இந்த 8 கணக்கு பண்ணுவாங்க. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அந்த ஆலயம். இது சுவக்கின் அண்ணா பெத்சாயிதா குளத்தில் இருக்குது. நம்பர் 1 முதல் சர்ச். 5வது நூற்றாண்டிலிருந்து இந்த பக்தி முயற்சி வருகின்றது. அது எருசலேமில். ரோமையிலே மாக்சிமிலியன் என்ற ஒரு அரசன் இருக்கிறான். அந்த அரசனுடைய தலைமையில் இருக்கின்றவர் ஹாட்ரியன் அப்படிங்கிற ஒருத்தர், இவர் அரசு பணி. ஆனால் இவருடைய வேலை என்னன்னா கிறிஸ்தவர்களை கொலை செய்ய வேண்டியது, கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவது. ஆனால் இவர் கிறிஸ்தவர்களை கொலை செய்த பொழுது அவர்களுடைய நம்பிக்கையை பார்த்த இந்த அரசு பணியாளன் கிறிஸ்தவராக மாறிடுறார். ரோமில் இருக்கிற அந்த ஹெட் குவார்ட்டர்ஸில், அதாவது நம்ம செக்ரட்டரியேட் மாதிரி, அந்த ஹார்டியன் மாறின உடனே அதை பார்த்த அவருடைய அந்த இடத்துல, அதுக்கு பேர் செனட் ஹால் அப்படின்னா நம்ம ஜார்ஜ் கோட்டை மாதிரி, அந்த செனட் ஹாலை 620 முதல் 638 ஆண்டு வரை திருத்தந்தையாக இருந்த முதலாம் ஆனேரியுஸ் என்ன பண்றாரு, ஹாட்ரியனுக்கு அதை நேர்ந்தளிக்கின்றார் அந்த செனட் ஹால். ஏன்னா ஒரு அரசு பணியாளர் வந்து கிறிஸ்தவராக மாறியவர். அதன் பிறகு வந்த முதலாம் செர்ஜியோ என்ற திருத்தந்தை என்ன செய்கிறாருன்னா 670லிருந்து 688 முடிய இந்த செனட்டு ஹாலிலிருந்து திருத்தந்தையர்களும் குருக்களும் கன்னியர்களும் செருப்பு போடாமல் நம்ம இங்கிருந்து ஆர்ச் வரைக்கும் அவர்கள் வெறும் அல்ல, ஏன்னா ரோமில் வந்துட்டு குளிரில் செருப்பு போடாமல் நடந்து போகிறதெல்லாம் முடியாத காரியம். பாத யாத்திரை நடந்து செல்லுகின்றார்கள். இந்த பழக்கம் இது ஏன் போகிறாங்கன்னா, இந்த செனட்டு ஹாலை ஹார்டியன் ஹாலில் நேர்ந்தளிச்ச நாள் செர்ஜியோ செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி இந்த செனட் ஹால் நேர்ந்தளிக்கப்படுகிறது. எனவே இந்த ஹாலிலிருந்து அனன்சியேஷன், அன்னையினுடைய ஆண்டுடைய பிறப்பு அறிவிப்பு பெருவிழா, ஆண்டவருடைய அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு பெருவிழா, இந்த நாட்களில் என்ன செய்கிறாங்கன்னா இவர்கள் இந்த பவனியை மேற்கொள்ளுகின்றார்கள். அதனால் அந்த செனட்டு ஹால் ஃபேமஸான நாள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி. இந்த 8 மறந்துடக்கூடாது. இன்னைக்கு செப்டம்பர் 8. ஏன்னா கடவுளுடைய திருவுளம் அந்த ஆகட்டும்ங்கிற அந்த வார்த்தை, அந்த நம்பிக்கை. ஆக இந்த நிகழ்வு நடந்து வந்த உடனே அப்போ செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி இந்த அன்னையினுடைய திருத்தலம் மேரி மேஜர் பசலிக்கா, நம்மளதெல்லாம் மைனர் பசலிக்கா, உலகத்திலேயே ஒரே ஒரு பசலிக்கா தஸ்னேவிஸ், அதான் பனிமய மாதம் நம்ம தூத்துக்குடியில் கொண்டாடுறோம். இந்த தூத்துக்குடியில் அந்த விழா கொண்டாடுவதற்கான காரணம் என்னவென்றால், இந்த மேஜர் பசலிக்கா அந்த அன்னையினுடைய திருத்தலம், அதற்கு இவர்கள் திரியாத்திரையாக செல்லுகின்றார்கள். அதனால் அன்னைக்கு செப்டம்பர் மாதம் பாத யாத்திரையாக செல்லுகின்ற, இன்னைக்கு நீங்கள் பாத யாத்திரை வந்திருக்கிறீங்க, அந்த காலத்தில் 6வது நூற்றாண்டு 7வது நூற்றாண்டில் 670 87 போப்பாண்டவரும் குருக்களும் அருள் சகோதரர்களும் பாத யாத்திரையாக எங்கே போயிருக்கிறாங்க? மாதாவுடைய திருத்தலத்துக்கு போயிருக்கிறாங்க. பாத யாத்திரைக்கு ரூட்டு எங்கே வருது பார்த்தீங்களா? கடவுளால் நினைத்தது நடக்கும். அது செப்டம்பர் 8ஆம் தேதி. அடுத்து இன்னைக்கு நாம் இந்த விழாவை கொண்டாடுகிறோம் என்றால், இன்னும் ஆதாரபூர்வமாக இருக்கின்ற பொழுது ஒரு துறவி ஒருவர் என்ன பண்ணுவாராம், ஒவ்வொரு நாளும் மிக பக்தியானவர், அவருக்கு வந்து செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஒரு வானதூதர்கள் ஒரு பாட்டு பாடுறது மாதிரியே ஒரு காட்சி கண்டுகிட்டே இருந்திருக்கிறார். அப்போ கடவுள்கிட்ட அவர் கேட்டிருக்கிறார், இது என்ன பாடல்னு தெரியலை, ஏதோ பாட்டு பாடுறது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளிடத்தில் அவர் வேண்டுகின்ற பொழுது கடவுள் நான் உன்னை வெளிப்படுத்து என்று சொல்லுகின்றார். அப்பொழுது கடவுள் செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள் விண்ணகத்தில் வான தூதர்கள் அன்னை கன்னிமரியாவுக்கு பர்த்டே கொண்டாடினாங்க. இன்னைக்குலேருந்து காலையிலேருந்து மும்பை, வசாய், கேரளா, கோவா மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மாதாவுக்கு கேக்கு வெட்டி நேற்று நைட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க, happy birthday to our blessed மதர்ன்னு சொல்லிட்டு. நாம் இன்று கொண்டாடுகின்றோம். அன்று வானதூதர்கள் அன்னை மரியாவுக்கு விண்ணகத்தில் விழா கொண்டாடிய நாள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி என்பதை கடவுள் அவருக்கு வெளிப்படுத்தினார். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, போப்பாண்டவர்கிட்ட போய் 14ஆம் பெனடிக்ட், 15, 16வது பெனடிக்ட், 15வது பெனடிக்ட் திருத்தேர்ந்து வந்து உலகப்போர் சமயத்தில் இருந்தவர், இரண்டாம் உலகப் போர். 16வது பெனடிக்ட் இப்போது நாம் திருத்தந்தை பிரான்சிஸ்க்கு முன்னாடி இருந்தவர். அவரை நான் 6 முறை பார்த்து என்னுடைய டாக்டரேட் பட்டத்துக்கு அவர்கிட்ட தான் பிளஸ்ஸி வாங்கினேன். அப்போது திருத்தந்தை 14ஆம் பெனடிக்ட் கிட்ட போய் இவர் என்ன சொல்றாருன்னா, நாம் அன்னை மரியாவுக்கு உலகம் முழுவதும் செப்டம்பர் மாதம் விழா கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் விண்ணகத்திலே வானதூதர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள், எனவே மண்ணகத்திலே நாம் அவருக்கு விழா கொண்டாட வேண்டும் என்று கேட்டவுடன் உலக திரு அவைக்கு ஒரு புல், பேப்பல் புல் அனுப்புகிறார், திருத்தூது மடல் ஆணை அனுப்புகிறார், அன்னை மரியாவுக்கு நாம் பர்த்டே கொண்டாடுவோம் என்று. அதிலிருந்து தான் திரு அவையிலே இந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி விழா கொண்டாடுகின்ற ஒத்து வந்தது. சரி, ஏன் வேளாங்கண்ணியில் 8ஆம் தேதி கொண்டாடுறாங்க? அதுக்கும் நம்ம கடைசியில் முடிச்சு போட்டு பிரசங்கத்தை முடிக்கணும். காரணம் என்னவென்றால், திரு அவை தொடக்க காலம் முதல் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னை பிறந்த நாள் என்று சொல்லி விழா கொண்டாடியது. வேளாங்கண்ணியில் நாம் ஏன் இந்த விழாவை ஆரோக்கியனுடைய ஆண்டு பெருவிழாவாக அன்னையினுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம் என்றால், 400 ஆண்டுகளுக்கு முன்பாக கடலிலே தவித்த அந்த மாலுமிகள் சைனாவிலிருந்து கொழும்புக்கு செல்கின்ற நேரத்திலே புயலிலே சிக்கிக் கொண்டார்கள், தவித்தார்கள், அலறினார்கள். அம்மா, நாங்கள் எங்கு தரை இறங்குகின்றோமோ அங்கு நாங்கள் உனக்கு ஒரு ஆலயம் அனுப்புகிறோம், எனவே எங்களை எப்படியாவது பத்திரமா கொண்டு போய் இறக்கிருங்க என்று அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் வேண்டிக் கொண்டவுடன் காற்று நின்றது, அலை ஓய்ந்தது. அவர்கள் கரை இறங்கிய இடம் இந்த வேளாங்கண்ணி. அவர்கள் கரை இறங்கிய நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி.
அப்பொழுது அவர்கள் பார்த்த ஒரு சிறிய ஆலயம் இங்கிருந்தது. எனவே அவர்கள் வேண்டுதல் படி அன்னைக்கு ஆலயம் கட்டினார்கள். எனவே அன்று சிற்றூராக இருந்த வேளாங்கண்ணி, இந்த ஆரோக்கிய அன்னையினுடைய இந்த புண்ணிய பூமி இன்று உலகமே வியந்து பார்க்கின்ற செப்டம்பர் 8ஆம் தேதி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. எனவே அன்னை கன்னி மரியா பிறந்த நாள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, போர்ச்சுகீசிய மாலுமிகள் கரையிறங்கிய நாள் 8ஆம் தேதி. எனவே ஆரோக்கியனுடைய ஆண்டு பெருவிழா 8ஆம் தேதி. 2000 வருஷத்துக்கு முன்னாடி எருசலேமிலே பிறந்த அன்னை கன்னிமரியாவினுடைய அந்த நாளும், ரோமையிலே பாதயாத்திரை சென்ற அந்த நாளும், போர்ச்சுகீசிய மாலுமிகள் கரை ஒதுங்கிய அந்த நாளும், இன்று நீங்கள் விழா கொண்டாடுகின்ற இந்த நாளும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும்? ஆகட்டும், வல்லவராம் கடவுள் நமக்கு அரும் பெரும் செயல் செய்துள்ளார். அதனால்தான் இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு இவ்வாறு முடிக்கின்றார். அன்னை கன்னிமரியால் அவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு நிகழ்ச்சியிலே வருபவர்களெல்லாம் ஆண்களுடைய யூதர்களுடைய பரம்பரையாக இருக்கும். ஆனால் கடைசியிலே யோசேப்பே தாவீதின் மகனே, யோசேப்பு தாவீதினுடைய குலத்தை சார்ந்தவர். எனவே யோசேப்பினுடைய சொந்த நகரம் தாவீதினுடைய நகரம், தாவீதினுடைய நகரத்திற்கு இவர்கள் செல்ல வேண்டும். அந்த சிற்றூரிலிருந்து இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது, பெத்லகேமே, எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாக இருக்கின்றாய், இஸ்ராயேலை என் சார்பாக ஆகப் போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று சொல்லி கடவுள் அன்னை கன்னி மரியாவினுடைய வழியாக, அவருடைய பிறப்பின் வழியாக சிறியதாக இருந்த அந்த எருசலேம், அந்த பெத்லகேம் இன்று உலகம் போற்றப்படுகின்ற ஒரு பெரிய நகரத்தை பெரிய நகரமாக பேசப்படுவதற்கான காரணம் என்னவென்றால் கடவுளுடைய திருவுளம், கடவுளுடைய வல்ல செயல், அன்னை மரியாவினுடைய பிறப்பு. அவர் அந்த பிறப்பிலே இடம்பெற்றிருக்கிறார். அந்த அன்னை மரியாவை புண்ணிய பூமியாக, அவருடைய இருப்பிடமாக நம்முடைய ஆரோக்கிய அன்னை இங்கு தஞ்சம் புகுந்து தன்னிடம் வருகின்ற எல்லா மக்களையும் அவர் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் ஆகட்டும், எல்லாம் அவரால் ஆகட்டும். எனவே அந்த வல்ல கடவுளை பெற்ற அந்த தாயினுடைய விழாவை கொண்டாடுகின்ற நாம் எவ்வாறு அன்னை மரியாவினுடைய அது அவர் கருத்தரித்த தாயின் கருவிலே அவள் உருவான நாள் முதல் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து கடவுளால் என்னென்ன நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ அதன்படியே ஆகட்டும் என்று சொல்லி தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுத்ததனால் இன்று உலகம் வியக்கின்ற ஒரு புண்ணிய பூமியாக இந்த வேளாங்கண்ணி சிறப்பு பெற்றது என்றால் அந்த அன்னையினுடைய கீழ்ப்படிதலும் அந்த அன்னையினுடைய நம்பிக்கையும் அந்த அன்னையினுடைய கடவுள் மீது அவர் கொண்டிருந்த அசைக்க முடியாத ஆழ்ந்த பற்றுறுதியும்.
நமக்கு இருக்கின்ற பொழுது நாமும் வருடத்தில் இருக்கின்ற எல்லா நாட்களும் வானதூதர்கள் விண்ணிலே அன்னைக்கு விழா கொண்டாடியதைப் போல நீங்களும் விழா கொண்டாட முடியும். அத்தகைய அன்னையினுடைய அருளை ஆசிரை பெற்ற பிள்ளைகளாக அன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறுவோம். எல்லோரையும் அன்னை ஆஸ்வதிப்பாள். அந்த அன்னையினுடைய அருளை ஆசிரை நீங்கள் பெற்று சென்று எல்லா நாளும் அன்னைக்கு பிரியமான பிள்ளைகளாக நீங்கள் இருக்கின்ற போது எல்லாம் ஆகட்டும் ஆமன் என்று உங்களுடைய இதயம் என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது. வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல் புரிந்துள்ளார் என்று அன்னை மரியாவோடு இணைந்து பாட முடியும். அத்தகைய மனநிலையோடு அன்னையினுடைய இந்த திருவிழாவை நிறைவு செய்து நாம் இல்லம் செல்வோம். அருளும் ஆசிரும் நிரம்ப கிடைக்கும்.